அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் பொருட்பால் அரசியல் அதிகாரம் பதினெட்டு, நல்லினம் சேர்தல், நல்ல பண்பு உடையவர்களுடன் சேர்தல். பாடல் எண் நூற்று எழுபத்தி இரண்டு. அறிமின் அறநெறி அஞ்சுமின் கூற்றம் பொறுமின் பிறர் கடுஞ்சொல் போற்றுமின் வஞ்சம் வெறுமின் வினை தீயார் கேண்மை எஞ்ஞான்றும் பெறுமின் பெரியார் வாய்ச்சொல். அறிமின் அறநெறி அஞ்சுமின் கூற்றம் பொறுமின் பிறர் கடுஞ்சொல் போற்றுமின் வஞ்சம் வெறுமின் வினை தீயார் கேண்மை எஞ்ஞான்றும் பெறுமின் பெரியார் வாய்ச்சொல். அறநெறியை அறிந்து கொள்ளுங்கள், யமனுக்கு அறி அஞ்சுங்கள். அரியார் கூறும் கடுஞ்சொற்களை பொறுத்து கொள்ளுங்கள். வஞ்சனை குணம் வராதபடி காத்து கொள்ளுங்கள். தீயவர் நட்பை வெறுத்து ஒதுக்குங்கள். எப்போதும் பெரியோர் அறிவுரையை கேளுங்கள். அறநெறியை அறிந்து கொள்ளுங்கள், யமனுக்கு அஞ்சுங்கள். அரியார் கூறும் கடுஞ்சொற்களை பொறுத்து கொள்ளுங்கள். வஞ்சனை குணம் வராதபடி காத்து கொள்ளுங்கள். தீயவர் நட்பை வெறுத்து ஒதுக்குங்கள். எப்போதும் பெரியோர் அறிவுரையை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.